ஹாய் பிரைஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் மகிமைப்படுவதாக. இன்று நான் உங்களோடு ஒரு பாடலை தான் பாட இருக்கிறேன். அது என்ன பாடல் என்றால், கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கி மகிழ்ந்திடலாம் என்று சொல்லி தான் இந்த பாடலுடைய வரிகள் இருக்கிறது. நாம் பாடுவோமா? ஹல்லேலூயா. என்னோட இணைந்து நீங்களும் பாடுங்கள். Thank you Jesus. ஹalleluya. கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நம் இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். சொல்லுமா, கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நம் இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நன்மையை தருவாரே, மேன்மையாய் வைப்பாரே. நன்மையை தருவாரே, மேன்மையாக வைப்பாரே. பயப்படாதே என்று சொல்லி நடத்திடுவா. அவர் பயப்படாதே என்று சொல்லி நடத்திடுவா. கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நம் இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். யுத்தத்தை செய்வாரே, இரும்பு தாள் உடைப்பாரே. யுத்தத்தை செய்வாரே, இரும்பு தாள் உடைப்பாரே. ஒலிபிடத்தின் புதையலை கொடுத்திடுவா. அவர் ஒலிபிடத்தின் புதையலை கொடுத்திடுவா. கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நம் இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். அக்கினி சூழ்ந்தாலும் மரண இருள் வந்தாலும், அக்கினி சூழ்ந்தாலும் மரண இருள் வந்தாலும், கர்த்தருனுடன் இருப்பதால் ஜெயித்திடலாம். நாம் கர்த்தரமுடன் இருப்பதால் ஜெயித்திடலாம். கவலைகளை விட்டிடு, கண்ணீரை துடைத்திடு, இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். நம் இயேசுவை நோக்கிடு, மகிழ்ந்திடலாம். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் நம்முடைய கவலைகளையும் கண்ணீர்களையும் வைக்கும்போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் கூறுகிறது.